Hi friends, welcome to SARIDHA'S VLOG. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சிறகடிக்க ஆசையில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மனோஜையும் நம்ம விஜயாவும் போயிட்டு பார்வதி கூட போய் ஒரு சாமியாரை பார்த்து இதை மாதிரி வீட்டில் வந்துட்டு நடந்துச்சுன்னு சொல்லி அவங்க ஒரு எலுமிச்சம்பழத்தை கொண்டாந்து அங்கே வச்சுட்டாங்க, சாமி ரூமில் வச்சுட்டாங்க. இப்போ முத்து அதை பார்த்துட்டாரு எலுமிச்சம்பழத்தை, இது ஏதுன்னு சொல்லி கேட்குறாரு. உடனே விஜயா வந்து நான் தான் கொண்டாந்து வச்சுருக்கேன், இப்போ என்ன அதுக்கு எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணுமா? நான் பார்வதியை கூப்பிட்டு ஆஸ்பத்திரி போனேன், போகிற வழியில் ஒரு கோயில் இருந்துச்சு, அந்த கோயிலுக்கு போனேன், அவங்க தான் வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டே சாமி ரூமில் வைங்க, வீட்டில் நல்லது நடக்கும்னு சொன்னாங்க, அதனால் கொண்டாந்து வச்சேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்து வந்து மனோஜ் மூஞ்ச பார்க்குறாரு. மனோஜ் ரொம்ப பயந்து போயிருக்காரு. இப்போ மீனா கிட்ட சொல்கிறாரு, மனோஜ் முகத்தில் பயம் தெரியுது, கண்டிப்பாக அவன் வாயிலேருந்து உண்மையை உளறிடுவான் பாரு, இன்றைக்கி நைட்டுக்குள்ளே ஏதோ ஒன்று நடக்கும், இந்த பயத்தோடு இன்னும் கொஞ்சம் நான் பயம் கொடுக்கணும், அப்போ தான் அவன் உண்மையை உளருவான்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு மீனா கேட்டோன்னே, அதெல்லாம் சஸ்பென்ஸு, நடக்கும்போது பாருன்ட்டார். இப்போ மனோஜுக்கு தூக்கம் வரல, பிறண்டு பிறண்டு படுக்கிறாரு. விஜயாவுக்கும் தூக்கம் வரல, பயம். 24 மணி நேரம் சொன்னாங்களே, வாய் கோணிக்கிச்சா கோணிக்கிச்சா கோணிக்கிச்சான்னு போய் கண்ணாடியில் பார்க்குறாங்க. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மனோஜ் என்ன பண்ணுறாரு, ஃபோன் பண்ணுறாரு. ரோஹிணியும் தூங்கிட்டு இருக்காங்க, இந்த பக்கம் அண்ணாமலையும் நல்லா தூங்குறாரு. ஃபோன் பண்ணுறாரு மனோஜி ரூமுக்குள்ளே நின்றுக்கிட்டே அவங்க அம்மாவுக்கு கால் பண்ணுறாரு. அதுக்கு முன்னாடி என்னென்னா முத்து என்ன தெரியுமா பண்ணார், முத்து வந்து அங்கேருந்து ஒடியாந்து வந்து மனோஜ் ரூம் கதவை தட்டினார். ஓடி போய் ஒளிஞ்சிக்கிட்டார். இவர் வந்து கதவை திறந்து பார்க்குறாரு, மனோஜ் ஒருத்தரையும் காணும். திரும்ப மறுபடியும் முத்து வந்து பயம் காட்டுறாரு முத்து. அதுக்கடுத்தது எலுமிச்சம்பழத்தை ஏதோ நூலில் கோர்த்து மனோஜ் பெட்டு மேலே தூக்கி எறிகிறாரு. அப்படியே எலுமிச்சம்பழத்தை நூலில் இழுத்த உடனே இவர் ஐயோ எலுமிச்சம்பழம் தானாகவே நடந்து போதே அப்படின்ட்டு உடனே மனோஜ் வந்து கால் பண்ணுறாரு விஜயாவுக்கு. விஜயா வந்துட்டு அண்ணாமலை தூங்குறத பார்த்தோன்னே எடுத்துக்கிட்டு வெளியில் வராங்க. வெளியில் வந்தோன்னே என்னடா வீட்டுக்குள்ளே இருந்துகிட்டு எதுக்குடா கால் பண்ணுற அப்படின்னோடனே, அம்மா எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது அப்படின்னா, நான் ஹாலில் தான் நிற்கிறேன் வாடா வெளியில் அப்படின்னோடனே மனோஜ் வராரு. வந்தவொடனே என்னன்னு கேட்டாக்கா ரொம்ப பயப்படுறாரு. எனக்கும் தாண்டா பயமாக இருக்குது, தூக்கமே வரலடா, அந்த எலுமிச்சம்பழம் இங்கே இருக்கிற வரைக்கும் பெரிய பிரச்சனையாக இருக்கும், இதை கொண்டே எங்கேயாவது நம்ம தூக்கி எறிஞ்சிடலாமான்னு பிளான் போடுறாங்க. அதே மாதிரியே ரெண்டு பேரும் பிளான் போட்டு ரெண்டு எலுமிச்சம்பழத்தையும் தூக்கி போட்டுடலாம், அப்போ தான் டவுட்டு வராதுன்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டு வராங்க. சாமி ரூமில் போய் நம்ம விஜயா தான் அந்த முத்து வச்ச எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துக்கிட்டு அவங்க கொண்டாந்து வச்ச எலுமிச்சம்பழத்தையும் எடுத்துக்கிட்டு வராங்க. வந்த உடனே கையும் களவுமா மாட்டிக்கிட்டாங்க. முத்து லைட்டை போட்டார் பட்டுன்னு. அண்ணாமலையிலேருந்து எல்லாருமே வந்துட்டாங்க, ரோகிணின்னு எல்லாருமே வந்துட்டாங்க. வந்த உடனே வந்துட்டு எதுக்காக அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டவுடனே, அதுவா இல்லை இதை மாதிரி வந்து மந்திரிச்ச எலுமிச்சம்பழம்லாம் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதான் பார்வதி சொன்னான், அதை தான் எடுத்துகிட்டு போய் தூக்கி போடலான்னு எடுத்துருக்கேன்னா, சரி நான் எடுத்துகிட்டு வந்த எலுமிச்சம்பழம் மந்திரிச்சது, நீங்கள் எடுத்துகிட்டு வந்தது சாமிகிட்ட வச்சு தானே எடுத்துகிட்டு வந்தீங்க, அதையும் என்னத்துக்கு தூக்கி போட போகிறீங்க, ரெண்டு எலுமிச்சம்பழம் எதுக்கு கையில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டவுடனே விஜயாவுக்கு ஒன்றுமே பதில் சொல்ல முடியல, திரு திரு திருன்னு முழிக்கிறாங்க. சரி அப்படியே தூக்கி எறியணுனாலும் காலையில் தூக்கி எறிய வேண்டியதானே, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, நீங்கள் தப்பே பண்ணல, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ருதியிலேருந்து எல்லாருமே கேட்குறாங்க.
உடனே என்னன்னாக்கா இவர் சொல்கிறாரு முத்து, அப்பா நான் உங்ககிட்ட சொன்னேன்ல, கண்டிப்பாக வந்து இந்த நகைக்கும் மனோஜிக்கும் அம்மாவுக்கும் சம்மந்தம் இருக்குது, ஏன் அதனால தான் அவங்க காலையிலே கிளம்பி யாரையோ பார்க்கறதுக்கு தான் போய் இந்த மந்திரிச்சு இந்த எலுமிச்சம்பழத்தை இங்கே கொண்டாந்து வச்சுருக்காங்க. நான் வச்ச எலுமிச்சம்பழம் வந்து மந்திரிக்கவும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் சும்மா போயிட்டு காய்கறி கடையில் ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு வந்து பயம் காட்டுறதுக்கு தான் வச்சேன், உங்கள் வாயிலேருந்து உண்மையை வர வைக்கிறதுக்கு. ஆனால் கரெக்டாக வந்து பொறி வச்சு பிடிச்ச மாதிரி உங்களை பிடிச்சிட்டேன் பார்த்தீங்களா அப்படின்னு சொன்னோடனே, ஏ அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு சமாளிக்கிறாங்க. ஆனால் வந்துட்டு இதுக்கு மேலே ஒன்றும் பண்ண முடியாது, உண்மையை ஒத்துக்கிட்டு தான் ஆகணுங்கிற கதையில் இப்போ மனோஜிக்கிட்ட வந்து மரியாதையாக சொல்லு, நகையை நீ என்ன பண்ண, நகையை தானே நீ எடுத்து உன் 4 லட்ச ரூபா பணத்துக்கு என் நகையை தானே நீ திருடுன, நீ தானே நகையை மாற்றின, ஒழுங்காக சொல்லிவிடு, உண்மையை சொல்லிவிடு அப்படின்னு சொல்லி முத்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. இப்போ வந்து இதோட முடிச்சிருக்காங்க. நாளைக்குன்னு என்ன சொல்லியிருக்காங்க, நாளைக்கு போட்டு காட்டுறாங்க. இவர் அண்ணாமலை வந்துட்டு உண்மை தெரிஞ்சிருச்சு போல், உளறிட்டாங்க போல் இருக்கு. அண்ணாமலை சொல்கிறாரு, இனிமேல் உன் கையால், விஜயாட்ட சொல்கிறாரு, உன் மூஞ்சிலே முழிக்க மாட்டேன், இனிமேல் உன் கையால் நான் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன், நீ எல்லாம் ஒரு மனுஷியா, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, நீ எல்லாம் இனிமேல் என்கிட்ட பேசாத, உன்கிட்ட நான் பேசவே மாட்டேன்னு சொல்கிறாரு. உடனே விஜயா வந்துட்டு, அப்போ என்கிட்ட இனிமேல் நீங்கள் பேச மாட்டீங்களா, அப்போ நான் தான் இந்த வீட்டில் எல்லாருக்கும் பிரச்சனையாக இருக்கேனா அப்படி இப்படின்னு சீனை போட்டுக்கிட்டு, நான் இனிமேல் இருந்தால் தானே, நான் இருக்கவே இல்லை போங்க அப்படின்னு ஓடி போய் கதவை தாப்பா போடுறாங்க. இதோட முடிச்சிருக்காங்க கதையை. கதவை தாப்பா போட்டு சாவ போகிறாங்களா? அவங்க எல்லாரையும் சாவடிச்சுட்டு தான் சாவாங்க. சும்மா ஆக்ஷன் பண்ணுறதுக்காக தான் கதவை தாப்பா போட்டு உள்ளே ஓடுறாங்க போல் இருக்கு. அவரும் அந்த மனுஷனும் அண்ணாமலையும் எவ்வளோ தாங்க தாங்குவார்? வரிசையாக ஒன்று மேலே ஒன்று இவங்க மனோஜுக்காக ஒன்று ஒன்றும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு தப்பையும் அவர் எவ்வளோ தான் மன்னிச்சிக்கிட்டு இருப்பார். அப்பையும் அவர் கேட்குறாரு, முத்து என்கிட்ட வந்து சொன்னான், மனோஜ் தான் எடுத்திருக்கான்ட்டு, உன் அம்மா தான் அதுக்கு உடந்தையாக இருந்திருக்காங்கன்னு சொன்னான், நான் நம்பவே இல்லை, நீ என்கிட்ட மறைக்கிறியா ஏதாவது சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. என்கிட்ட ஏதாவது மறைக்கிறியா நீ சொல்லுங்கிறாரு. ஒன்றுமே நான் மறைக்கலைங்க, நான் எதுக்குங்க அவங்கள்ட்ட மறைக்க போகிறேன்னு நடிக்கிறாங்க அப்பையும். இப்போ வந்துட்டு அவரும் பாவம் எவ்வளோ தான் தாங்குவார். இதோட இருக்குது. இப்போ நாளைக்கு தான் தெரியும். விஜயா போயிட்டு கோவத்தில் அண்ணாமலை பேச மாட்டேன்ட்டார்ல, என்னமோ உன் கையால் பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டேன்ட்டார்ல, அந்த கோவத்தில் போய் கதவை தாப்பா போடுறாங்க. முத்து விட்டுருவாரா? முத்துக்கு அவங்க அம்மா மேலே தான் அவ்வளோ பாசம். அண்ணாமலை மேலே அவங்க அப்பா மேலே ரொம்ப பாசம். அதை விட தாண்டி அவங்க அம்மா மேலே தான் அவர் அம்மா பாசத்துக்காக ஏங்கிக்கிட்டு இருக்கார். அதனால் அவங்க அம்மாவுக்கு ஒரு ஆபத்துனா என்ன நகை அப்படின்னு விட்டு போயிட்டே இருப்பார். அதனால் விட்டுற மாட்டார். நாளைக்கு பார்க்கலாம் என்ன தான் நடக்குதுங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் இதுக்கப்புறமும் அவங்க மனோஜிக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு நின்னாங்கன்னு வைங்க, இதுக்கப்புறம்னாலும் திருந்தணும். இதுக்கப்புறமும் அவங்க மனோஜிக்கே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அண்ணாமலை சொன்ன மாதிரி அவங்க ஒரு மனுஷியான்னு தான் நம்மளும் கேட்கணும். <laughs> என்ன சொல்கிறீங்க? இதோட இருக்குங்க சிறகடிக்க ஆசை. விஜயா வந்துட்டு ஒரு பெரிய புள்ள மட்டும்தான் அவங்களுக்கு புள்ளைங்கிற மாதிரி அவங்க பண்ணுறாங்க. முத்துவை காலில் போட்டு மிதிக்கிறாங்க. பாவம். இது நியாயமா நியாயம் இல்லையா? நீங்களே சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்க, நன்றிங்க.